மயிலாடுதுறை அருகே இளைஞர் ஒருவர் ஒரு டன் எடை கொண்ட காரை கயிற்றால் இடுப்பில் கட்டி தலைகீழாக கைகளால் நடந்தபடி இழுத்துச் சென்று போதைப் பொருள், மதுவுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தமிழகத்தில் கஞ்சா, குட்கா, பான் மசாலா, மதுபானங்கள் போன்ற போதைப் பொருள்களின் விற்பனை அதிகரித்திருப்பதும் அவற்றை பயன்படுத்துவோர் குறிப்பாக இளைய சமுதாயத்தினரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து விபத்து, கொலை, கொள்ளை, வழிப்பறி ஆகியவை அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில் இளைஞர்கள் மத்தியில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மேலப்பாதி கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திரன் மகன் அப்பு என்கின்ற தினகரன் கார் ஓட்டுநரான இவர் சிறுவயது முதலே யோகா மற்றும் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்து வந்த இளைஞர் அப்பு யோகாவின் மூலமாக போதை மற்றும் மதுப்பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்த எண்ணினார். சிரசாசனத்தில் தலைகீழாக நிற்க பழகிய அப்பு பின்னர் தலைகீழாக நடந்து பழகி கடந்த ஆறு மாதங்களாக காரில் கயிற்று கட்டி தலைகீழாக கைகளால் நடந்து சென்றவாறு இழுத்து சாதிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். அதன்படி இன்று செம்பனார் கோவில் அருகே திருச்சம்பள்ளி சாலையில் சுமார் ஒரு டன் எடையுள்ள காரை கயிற்றால் கட்டி தனது இடுப்பிலும் கட்டிக்கொண்டு இருநூறு மீட்டர் தொலைவுக்கு தலைகீழாக நடந்து கொண்டே காரை இழுத்துச் சென்றார். உடனிருந்த நண்பர்கள் அந்த இளைஞரை உற்சாகப்படுத்தியும் போதைப்பொருள், மதுபானம் உள்ளிட்டவைகளுக்கு அடிமையாகும் இளைய சமுதாயத்தினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் கோஷங்கள் எழுப்பினர். இதை ஏராளமான பொதுமக்களும் கண்டு சென்றனர். இதுகுறித்து இளைஞர் தினகரன் கூறுகையில், நான் இளம் வயதில் இருந்து முறைப்படி யோகா கற்றிருப்பதாலும் போதைப் பொருள்கள் எதையும் பயன்படுத்தாததாலும் நாள்தோறும் உடற்பயிற்சி செய்து வருவதாலும் தான் என்னால் இதுபோல செயல்பட முடிகிறது என்றார். தொடர்ந்து லாரியையும் இதுபோல் கட்டி இழுக்கும் முயற்சியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.